உலமாக்களுக்கு தெரிந்திருக்கலாம், இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்று ஒரு தொடர் சரித்திரத்தை பேசுகிற போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி இரண்டு தொடர்களில் அவர்களின் வாழ்க்கை வரலாறு முழுக்க பேசி, அவர்கள் ஹாதி, அவர்கள் மஹ்தி, அவர்கள் நேர்வழி காட்டியவர்கள், காட்டப்பட்டவர்கள் என்று பேசியவுடன் யூடியூப்ல அது பதிவானதற்கு பிறகு அதுக்கு கீழே போட்ட கமெண்ட்டுகள் சில பேர் தமிழகத்தினுடைய உலமாக்கள் முனாஃபிக்கு வக்காலத்து வாங்கும் இவர் ஒரு ஆலிமான்னு எழுதியிருக்கான். யார் முனாஃபிக்? யாரை பேசுகிறீர்கள்? டே அல்லாவே ரதியல்லாஹு அன்கும் வரது அன்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ எங்க வந்து விமர்சிக்கிற? அஹப்பஹும் ஃபபிஹுப்பி அஹப்பஹும். யாரெல்லாம் சஹாபாக்களை நேசித்தார்களோ எனது நேசத்தால் நேசிக்கிறார்கள், யார் கோபித்தார்களோ எனது கோபத்தால் கோபிக்கிறார்கள். சஹாபாக்கள் விஷயத்துல அல்லாஹுவின் தூதர் கேட்கிறார்கள், என் சஹாபிகளை திட்டாதீர்கள். லா தசுப்பு அஸ்ஹாபி வலா தத்தகிதுஹும் கரதம் மின் பாதி. எனக்கு பின்னால் பேசு பொருளாய், விமர்சன பொருளாய், கண்டன பொருளாய் தகாத வார்த்தைகளை பயன்படுத்துகிற அளவுக்கு நீங்கள் என்னுடைய அஸ்ஹாபுகளை, தோழர்களை நீங்கள் ஆக்க வேண்டாம். இவன் அதையெல்லாம் மீறிட்டு திட்டுறான். உலமாக்களுக்கு தெரிந்திருக்கலாம், இஸ்லாத்தின் வேர்களும் விழுதுகளும் என்று ஒரு தொடர் சரித்திரத்தை பேசுகிற போது முஆவியா ரலியல்லாஹு அன்ஹுவை பற்றி இரண்டு தொடர்களில் அவர்களின் வாழ்க்கை வரலாறு முழுக்க பேசி, அவர்கள் ஹாதி, அவர்கள் மஹ்தி, அவர்கள் நேர்வழி காட்டியவர்கள், காட்டப்பட்டவர்கள் என்று பேசியவுடன், அது சும்மா ஒரு செய்திக்காக சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. யூடியூப்ல அது பதிவானதற்கு பிறகு அதுக்கு கீழே போட்ட கமெண்ட்டுகள் சில பேர் தமிழகத்தினுடைய உலமாக்கள், தமிழகத்தினுடைய உலமாக்கள் அதுல பல பேர் முனாஃபிக்கு வக்காலத்து வாங்கும் இவர் ஒரு ஆலிமான்னு எழுதியிருக்கான். யார் முனாஃபிக்? யாரை பேசுகிறீர்கள்? டே அல்லாவே ரதியல்லாஹு அன்கும் வரது அன்குன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ எங்க வந்து விமர்சிக்கிற? ரதியல்லாஹு அன்கும் வரது அன்குல முஆவியா உண்டு, அதுக்குள்ள அபூ சுஃபியான் உண்டு, அதுக்குள்ள எல்லாம் உண்டு. அத்தனை சஹாபிகளும் குல்லுஹும் அதுல். அவனை ரதியல்லாஹு அன்கும்னு சொல்லிட்டானே, அதுக்கப்புறம் சஹாபாக்களை நாம் எப்படி பேசலாம்? எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாயில முஆவியா ரதியல்லாஹு அன்ஹுவை குறித்து அல்லாஹும்ம ஜஅல்ஹு ஹாதியம் மஹ்தியா, யா அல்லாஹ் இவரை ஹாதியாக்கு, யா அல்லாஹ் இவரை மஹ்தியாக நேர்வழி காட்டப்பட்டவராக ஆக்குங்கிறது பெருமானாருடைய வாயில வந்த துவா. ஒருவேளை அவர்களின் வாழ்க்கையில் எங்காவது சின்னஞ்சிறிய தவறுகள் ஏற்பட்டிருக்குமானால் ஏற்பட்டிருக்கலாம், நான் முழுக்க மஅசூம் என்று பேசுவதற்கு வரவில்லை, ஏற்பட்டிருக்கலாம். அனைத்தையுமே அல்லாஹ் மன்னித்து விட்டுத்தானே, கது கஃபர்து லக்கும் ஃபஅமலு மா ஷிஅ்தும், நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு அவங்களுக்கு அல்லாஹ் சொன்னதுக்கு அப்புறம் நீ எங்க என்னமோ ஓன்ட்ட மன்னிப்பை கொடுத்த மாதிரி நீ பேசுற.
கவனமாக இருக்க வேண்டும். தமிழகத்திலே நாங்களும் சுன்னத்துவல் ஜமாத் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய பல பேர் சஹாபாக்களில் சில பேரை திட்டிக் கொண்டு சுன்னத்துவல் ஜமாத்தை நிறுவ முயற்சிப்பது தவறு. இது பகிரங்க குற்றச்சாட்டு. உலகத்தின் எந்த சபைக்கு அழைத்தாலும் அகாயித் அஹ்லு சுன்னா என்பது சஹாபாக்களை திட்டும் பிரிவு அல்ல. சஹாபாக்களில் ஒருவரையும் விட்டுக் கொடுக்க முடியாது. ஒருவேளை நீ முஆவியா ரதியல்லாஹு அன்ஹுவை திட்டுறேன்னு வையேன், நீ யார் யாரை திட்டுறேன்னு தெரியுமா? ரதியல்லாஹு அன்ஹும் வரது அன்குன்னு பொதுவாக சொன்னானல்ல, அல்லாஹ் அல்லாவை திட்டுறேன்னு அர்த்தம். நீ வகியை எழுதுப்பான்னு ரெண்டு வருஷம் வகியை எழுத வச்சாங்க ரசூலுல்லா, அந்த ரசூலை திட்டுறேன்னு அர்த்தம். இருபது வருஷமாக நீங்க தான் ஷாம் தேசத்துக்கு கவர்னர், வேற யாரும் கிடையாதுன்னு நியமித்த குலஃபாக்களை திட்டுறேன்னு அர்த்தம். ஒருவர் சரியில்லாதவர் என்றால் ஷாமினுடைய அந்த புனித தேசத்தை இருபது வருஷ கவர்னராக இருக்க முடியுமா? இருக்கிறதுக்கு குலஃபாக்கள் ஒத்துழைக்க முடியுமா? அல்லாஹு அக்பர். காத்திபுல் வஹியா ரெண்டு வருஷம் ஃபத்ஹ் மக்காவுக்கு பின்னாடி பர்சனல் செக்ரட்டரியே முஆவியா ரலியல்லாஹு தான். பக்கத்திலேயே உட்கார்ந்துருந்தவங்க. எப்ப பார்த்தாலும் காதுல பேனா, அந்த கட்டை மை கட்டை. ரிவாயத்துல வருது, கேட்டது யாரு? உம்மா ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. என்ன முஆவியா எப்ப பார்த்தாலும் காதுலயே கட்டை ரெடியா இருக்கு? இல்ல ரசூலுக்கு பக்கத்திலே உட்காந்துருக்கேன், அவங்க சொல்ல ஆரம்பிச்ச பிறகு நான் இதை தேடி எடுத்து எழுதுற மாதிரி இருக்கக்கூடாது. பேச ஆரம்பிச்சா அப்படி கழட்டி எழுத ஆரம்பிக்கணும். வகியை எழுதிய கையை நீங்கள் தரம் தாழ்ந்து பேசுகிறீர்கள் என்றால் நீங்கள் யார்? எனவேதான் இது வந்து அசல்ல பார்க்கறதுக்கு அகல வைத்து சாபாக்கள்னு ஏதோ தலைப்பு கொடுத்துருக்காங்கன்னு நீங்க நினைச்சிருக்கலாம். ஒரு சர்ச்சைக்கு முடிவு கட்ட வேண்டிய தலைப்பு இது. நீங்கள் சஹாபாக்களையும் அகல பைத்துகளையும் சரிசமமாய் மதிக்க வேண்டும். நாம அகல பைத்துகளை கொண்டாடுபவர்கள், அதில் சந்தேகமே இல்லை. மன்குந்து மௌலாஹு ஃபஅலியுன் மௌலாஹு என்கிற கருத்தில் நாம் உடன்பாடு உள்ளவர்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நிழலும் நிஜமுமாய் இருந்தவர்கள் என்பதெல்லாம் உண்மை. ஆனா அதுக்காக நான் அவங்கள நேசிக்கிறோங்கிற பேர்ல சஹாபாக்கள்கிட்ட உள்ள கருத்து வேறுபாடு வேற. உங்களுக்கெல்லாம் தெரியும், குறிப்பாக உலமாக்களுக்கு நன்கு தெரியும். புகாரி இமாமுடைய உஸ்தாத் அப்துல்லாஹ் இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் மிகப்பெரிய முஹத்திஸ், மிகப்பெரிய தாஜிர், மிகப்பெரிய முத்தகி. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிட்ட தான் கேட்டாங்க, உமர் இப்னு அப்துல் அசீஸ் அஃதலு அம் முஆவியா? முஆவியா சிறந்தவரா உமர் இப்னு அப்துல் அசீஸ் சிறந்தவரா? அவர் பதில் சொல்லுவாருன்னு பார்த்தா கேட்டவர் கேள்வியில முதல்ல அதிர்ச்சி ஆயிட்டார். என்ன எந்த ரெண்டையும் கம்பேர் பண்ற? முஆவியா சஹாபி, உமர் இப்னு அப்துல் அசீஸ் தாபீன்கள்ல உள்ளவர். சஹாபியையும் தாபியீன்களையும் எங்க ஒப்பிடுற? தாபியீன்கள்ல தலை சிறந்தவர், சந்தேகம் இல்லை. உமர் இப்னு அப்துல் அசீஸ் பெரிய முத்தகி, பெரிய இறைநேசர், சந்தேகம் இல்லை. ஆனா நீ ஒப்பிடுறதே தவறு, முஆவியாவோடு ஒப்பிடுகிறாய் சொல்லிட்டு தான் அந்த பிரபலமான பதில் சொன்னாங்க. முஆவியா ரசூலு கூட ஜிஹாது செஞ்சவர், உமர் இப்னு அப்துல் அசீஸ் செய்யல. முஆவியா ரசூலோடு ஜிஹாது செய்து போருக்கு போய் அந்த மைதானத்தில் அவர்கள் அமர்ந்திருந்த ஒட்டகமோ குதிரையோ அது எந்த மண்ணிலே அந்த ஒட்டகத்தின் மூக்கின் சளி சிந்தும் அல்லவா, அதற்கு கூட உமர் இப்னு அப்துல் அசீஸை கொண்டு போய் கம்பேர் பண்ண முடியாது. சொல்லிக் கொடுத்தது யார் தெரியுமா? நம்முடைய பிதா மக்கள் உமர் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மஹுல்லா, இமாம் புகாரியுடைய உஸ்தாத், பெரிய முஹத்திஸ். இவர்களை எல்லாம் விட இன்றைக்கு தமிழகத்தின் சில ஆலிம்கள் பெரிய ஆள் ஆயிட்டாங்க. அவர்கள் சஹாபாக்களை தரம் தாழ்ந்து பேச ஆரம்பிக்கிறார்கள். சஹாபாக்களை தாழ்த்தி பேசுகிற எந்த ஆலிமையும் அதனுடைய நிழல் கூட நீங்கள் ஒதுங்கிவிடக்கூடாது. கொள்கை சார்ந்த விஷயத்தில் அன்பிற்குரியவர்களே, நமக்கு தெளிவான நிதானம் தேவை. அகல பைத்துகளை உன் அகல பைத்துகளுடைய வரலாறுகளை முதல்ல முழுசா படிங்க. மிரி மிரி போனால் அலி பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹாவை பற்றி கொஞ்சம் ஒரு நாலஞ்சு விஷயம் தெரிஞ்சுட்டு நம்ம விட்டுறோம். அகல பைத்துகளுடைய வரலாறு முழுக்க அது செய்யப்பட வேண்டும், அது வாசிக்கப்பட வேண்டும். நஃபீசா ரதியல்லாஹு அன்ஹா மிஸ்ரில் மௌத்தான உடனே கணவர் சொன்னார், மதீனாவுக்கு எடுத்துட்டு போய் அடங்குற ரசூல்லாவுடைய பேத்தி பேத்தி ஹசன் ரதியல்லாஹுடைய வம்ச வழி, அங்கே போய் அடக்கிறேன்னு ஜனாசாவை ரெடி பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஊரில் இருக்கிறவங்க பூரா சொன்னாங்க, விடமாட்டோம், எங்கள் மண்ணுக்கான பாக்கியம் நஃபீசா அம்மா இங்கே அடங்கணும். நஃபீசா அல் மதனியா என்பதை விட நஃபீசா அல் மிஸ்ரியா என்பதை நாங்கள் பாக்கியமாக கருதுகிறோம். கடைசி வரையும் விடலையே. எந்த அளவுக்கு வருகிறது தெரியுமா? ஊர் எல்லைகளில் அந்த மக்கள் நின்று கொண்டார்கள். நஃபீசா எங்கள் மண்ணுக்கான பாக்கியம் இங்கே அடங்க வேண்டும். அந்த அடிப்படையில் ஹதரத் நஃபீசத்துல் மிஸ்ரியா ரதியல்லாஹு அன்ஹா, எங்க நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், நிறைய தடவை பேசியிருக்கோம், நம்மளும் கேட்டிருக்கோம். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலிஹி வஃபாத்தாகிற போது என் ஜனாசாவை மக்கள் தொழுகிறதுக்கு முன்னாடி நஃபீசா அம்மா வீட்டில் கொண்டு போய் வைங்க, அவங்க தொழுதுட்டு கொடுக்கட்டும், அப்புறம் கொண்டு போய் அடக்குங்கன்னாங்க.
மஸ்ஜிதே ஃபுஸ்தாத் என்று சொல்லி அந்த பள்ளிவாசலிலே பாடம் நடத்துவதற்கு செல்லக்கூடிய இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி போகிற வழியிலும் வருகிற வழியிலும் நஃபீசா அம்மாவிடத்திலே பாடங்களை கற்றார்கள் என்று வருகிறது. இந்த உலகத்தின் பெரிய சட்ட மேதைக்கே ஓதி கொடுக்கிற அளவுக்கு அகல பைத்துகளில் பெண்மணிகள் இருந்திருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அன்பிற்குரியவர்களே, ஹைர், நிறைவுக்கு வருகிறேன். அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா தேர்ந்தெடுத்து இந்த உம்மத்திற்கு தந்த இரண்டு கண்கள், ஒன்று சஹாபாக்கள், இன்னொன்று அகல பைத்துகள். இருவரையும் நேசிப்போம், உயிருக்கு உயிராய் நேசிப்போம், மறுமை வரைக்கும் நேசிப்போம். தப்பி தவறி கூட இருவர் விஷயத்திலேயும் தகாத விமர்சனங்களை பேசுகிற எங்கும் நம் செவிகளை தரமாட்டோம். அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் இந்த நல்லோர்களோடு மறுமையில் நம்மையும் ஆக்கி வைப்பானாக. ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரல் ஜஸா வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.